உடம்ப குறைக்கணும்னு வந்தவரை போய் இப்படி உயிரை எடுத்துட்டு அனுப்பி வச்சிருக்கீங்களேயா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் சென்னையில ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. Puducherry யை சேர்ந்த நபர் தான் இந்த ஹேமச்சந்திரன் அப்படின்றவரு. இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ரொம்ப ஓவர் வெயிட்டா வந்திருக்காரு, அதை எப்படியா வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காண்டி அறுவை சிகிச்சை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காரு. அதனால Puducherry யில இருந்து வந்து சென்னையில ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து அறுவை சிகிச்சைக்காண்டி காசெல்லாம் வந்து கட்டி ஆபரேஷன் வார்டுக்குள்ள இவர் வந்து கூட்டு போயிருக்காங்கங்க. கூட்டு போனவொடனே என்ன இருக்குன்னா, போனவொடனே இவருக்கு வந்து அனஸ்தீசியா வந்து கொடுத்துருக்காங்க. அனஸ்தீசியா கொடுத்த கொஞ்ச நேரத்திலே இவரோட பாடியில வந்து மிகப்பெரிய ரியாக்ஷன் வந்து காட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. திடீர்னு வந்து பல்ஸ் வந்து டவுன் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அவரோட உடல்நிலை வந்து மோசமாயிருச்சு. இதனால உள்ள இருந்த டாக்டர்ஸ் வந்து பதறி போய் வெளியே வந்து அவரோட குடும்பத்தினர்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரோட உடம்பு வந்து ரொம்ப மோசமா வந்திருக்கு, எப்படியாவது அவரோட உயிரை வந்து காப்பாத்தணும் அப்படின்னா நான் வந்து இன்னொரு பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து சொல்றேன், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போங்க, உடனடியா வந்து கூட்டு போங்க, அப்பதான் அவரை காப்பாத்த முடியும்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டவொடனே அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. என் பையனுக்கு என்னங்க பிரச்சனை, அவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, உடம்பு குறைக்கிறதுக்காண்டி அறுவை சிகிச்சை பண்ண வந்தான், அவனுக்கு போய் வந்து உயிருக்கே ஆபத்துன்னு சொல்றீங்க, என்னதான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்ஸ் கிட்ட வந்து ஆர்கியூ பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல பேச டைம் இல்ல, நீங்க உங்க பையனை காப்பாத்தணும் அப்படின்னா உடனடியா நான் சொல்ற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போங்கன்னு சொல்லி அங்க உள்ள டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க. உடனடியா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட குடும்பத்தினரும் அந்த பையனை வந்து அந்த டாக்டர் சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போயிருக்காங்க. ஆனா கூட்டு போனவனே என்ன ஆயிருக்குன்னா, அந்த பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அந்த பையன் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருச்சு. அவங்களோட குடும்பத்தினர் வந்து அந்த அளவுக்கு கதறி வந்து அழுகுறாங்க, என் பையனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, அவனுக்கு எந்த நோயும் இல்ல, நொடியும் இல்ல, அப்படி இருக்கும்போது உடம்ப குறைக்கணும்னு சொல்லிட்டு வந்தவனை போய் இப்படி உயிரை பிடுங்கி அனுப்பியிருக்காங்க, உண்மையிலே இதை நினைக்கும் போது அந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுகிறத பார்க்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு மனசுக்கு வேதனையா வந்து இருக்குங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல அந்த பையனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத டாக்டர்ஸ் வந்து தெளிவா சொல்லி ஆகணுங்க. ஏன்னா அப்படி அந்த ஹாஸ்பிட்டல் வந்து தப்பு பண்ணி அந்த பையனோட உயிர் பிரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஹாஸ்பிட்டல் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இதே மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். என்ன வந்து ஆயிருக்குன்னா, இந்த Puducherry யை சேர்ந்த இந்த ஹேமச்சந்திரன் அப்படின்ற பையன் வந்து யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திருக்காங்க. எப்படி வந்து உடம்ப குறைக்கிறது, உடம்ப குறைக்கிறதுக்கு ஈஸியான வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திருக்காங்க. அந்த வகையில ஒரு டாக்டர் தான் இந்த மாதிரி அட்வைஸ் வந்து கொடுத்திருக்காரு. சோ இந்த மாதிரி நீங்க அறுவை சிகிச்சை பண்ணீங்க அப்படின்னா உடனடியா உங்களோட வெயிட் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணிருக்காரு. உடனடியா அந்த டாக்டரை தேடி வந்து அந்த பையன் வந்து ஹாஸ்பிட்டல்ல டெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து எடுத்து அறுவை சிகிச்சை பண்றதுக்கு ஓகே அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா அப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன கேம் ஆடி இருக்காங்கன்னா, நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அறுவை சிகிச்சை வந்து பண்ணாதீங்க, இங்க வந்து எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து செலவாகும், அதனால நான் வேற ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து சஜஸ்ட் பண்றேன், அங்க போய் நீங்க இந்த ஆபரேஷனை வந்து பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அந்த பையன்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க.
உடனே இந்த மாதிரி டாக்டர் வந்து மாத்தி மாத்தி பேசினவுடனே அவங்களோட குடும்பத்தினர் வந்து இந்த ஆபரேஷன் பண்றதுக்கு வந்து சம்மதிக்கவே இல்லை. என்ன, ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து டெஸ்ட் எடுத்துட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் எப்படி போய் பண்ண முடியும், அதனால நீங்க வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பையனுக்கு வந்து இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து மாத்தி மாத்தி போன் வந்து அந்த பையனை பிரெயின் வாஷ் பண்ணிருக்காங்க. இல்ல உங்களுக்கு பிப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் தரோம், நீங்க வந்து இந்த ஆபரேஷனை வந்து உடனே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ப்ரெஷரை வந்து போட்டிருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு வந்து அந்த பையன் வந்து அறுவை சிகிச்சை பண்றதுக்கு பணத்தை எல்லாத்தையுமே பெரட்டிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போன அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. உண்மையிலே இதை வந்து கேட்கும்போது அவ்வளவு தூரம் வந்து சோகமா இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் வந்து சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த பையன் வந்து இந்த ஆபரேஷனுக்கு வந்து ஃபிட் இல்ல, இந்த பையன் இருக்கிற உடல்நிலையில வந்து இந்த பையனுக்கு வந்து அனஸ்தீசியா கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரிப்போர்ட்டே இருக்காமா. ஆனா இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து பொருட்படுத்தாம அந்த பையனுக்கு வந்து அனஸ்தீசியா வந்து கொடுத்துருக்காங்க. இதனாலதான் ஏதோ சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ஆகி அந்த பையனுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கணும், வேற ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே இதை கேட்கும் போது பயங்கர பயமா வந்திருக்குங்க. கண்டிப்பா அந்த ஹாஸ்பிட்டல் வந்து தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல நடவடிக்கை எடுத்து அந்த ஹாஸ்பிட்டலே இழுத்து மூடணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி உயிர்கள் வந்து அநியாயமா பறிபோறதுல இருந்து வந்து தப்பிக்க முடியும். உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது பயங்கர சங்கடமா வந்திருக்குங்க. பாவம் அவங்களோட குடும்பத்தினர் வந்து எந்த அளவுக்கு மன வருத்தத்துல வந்து இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த பையன் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியாவது ஃபாரினுக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரினுக்கு போறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. அப்படி இருக்கும்போது வந்து சரி போறதுக்கு முன்னாடி நம்மளோட வெயிட்டை வந்து எப்படியாவது குறைச்சிடலாம் அப்படின்னு தான் இந்த மாதிரி முயற்சிகளை வந்து எடுத்திருக்காரு. ஆனா அந்த மாதிரி முயற்சிகள் வந்து அவரோட உயிருக்கே ஆபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தா அது இனிமேல் வந்து உடல் பருமனா இருக்கவங்க இது மாதிரிலாம் ட்ரை பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்.